தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அனைத்து ஓய்வூதியர் சங்கத்தினுடைய மாநில மாநாடு திண்டுக்கல் மாவட்டத்தில் கடந்த 22/9/2025 தேதி நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே அரசின் கொள்கை முடிவு என்று சொல்லுகின்ற ஒரு 14 கோரிக்கைகளை முன்வைத்து அறைகூவல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த அறைகூவல் தீர்மானத்தின்படி இரண்டு கட்ட போராட்டங்களை அறிவித்தோம். முதல் கட்டமாக கடந்த 18/11/2025 தேதி அன்று ஊரக வளர்ச்சித்துறை செயலாளருக்கும் ஊரக வளர்ச்சித்துறை ஆணையருக்கும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருக்கும் நம்மளுடைய 14 அம்ச கோரிக்கைகள் அடங்கிய அந்த கோரிக்கை மனுவினை நாங்கள் அனுப்பி வைத்தோம். இரண்டாவது கட்டமாக தமிழகம் முழுவதும் இன்றைக்கு 18/12/2025 தேதி ஆகிய இன்றைக்கு தமிழகம் முழுவதும் 14 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை இன்றைய தினம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரே வேலையை செய்கின்ற அரசு துறையிலே இருக்கின்றவர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்பதை இந்த அரசு மறுக்கிறது. இன்ஜினியரிங் பொறியியல் துறையிலே பணிபுரிகின்ற பொறியாளர்களிலே நேரடி நியமனம் பெற்ற பிஇ படித்த நிர்வ என்ஜினியர்கள் இருக்கிறார்கள். அதே போல ஓவர்சீராக டிப்ளமோ முடித்து பதவி உயர்வு மூலமாக பணியேற்றுக்கொண்ட என்ஜினியர்கள் இருக்கிறார்கள். இரண்டு பேருக்குமே ஒரே வகையான பணிகள் தான் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலே வழங்கப்படுகிறது. ஆனால் ஊதியம் மட்டுமே இரண்டு பேருக்குமே வித்தியாசம் இருக்கிறது. அதனை சம வேலைக்கு சம ஊதியமாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையினை 14 கோரிக்கைகளை ஒரு அம்சமாக வைத்திருக்கின்றோம். ஊராட்சி செயலர்கள், ஊராட்சியிலே பணிபுரிகின்ற சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்கள் இவர்களுக்கெல்லாம் மாதம் வெறும் 2000 மட்டுமே ஓய்வூதியமாக வழங்கப்படுகிறது. இன்றைய காலகட்டத்திலே ஒரு மருத்துவரிடம் உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி போனால் ஒரு நேரத்திலே 5000 ரூபாய்க்கு மேல மருத்துவர்கள்லாம் வாங்க வேண்டிய ஒரு கடினமான நிலையிலே இருக்கின்ற அந்த தோழர்கள் எல்லாம் தமிழக அரசு வழங்குகின்ற அந்த குறைந்தபட்ச ஓய்வூதியமான 7850 வழங்க வேண்டும் என்று வைத்து இந்த 14 அம்ச கோரிக்கைகளை ஒன்றாக வைத்திருக்கின்றோம். தமிழக அரசு இந்த தருமபுரி மாவட்டத்திலே டிடிசி கவுன்சில் என்று ஒன்று இருந்தது. அங்கே பணிபுரிந்த என்ஜினியர்கள் எல்லாம் வெவ்வேறு துறைக்கு தமிழக அரசு அனுப்பி வைத்தது. அந்த அனுப்பி வைத்த காலகட்டத்திலே அந்த பொறியாளர்களெல்லாம் அவர்கள் பணிபுரிந்த பொழுது அவர்கள் 1/4/2003க்கு பிறகும் அதே துறையிலே பணியாற்ற வேண்டும் என்று இதே ஊரக வளர்ச்சித்துறை ஆணையர் தான் உத்தரவு வழங்கினார். அங்கே பணி முடித்து இங்கே திரும்பி வருகின்ற பொழுது நீ 1/4/2003க்கு பிறகு இங்கே பணியேற்றாய், அதனால் உனக்கு ஓய்வூதியம் இல்லை என்ற ஒரு நிலையை உருவாக்கியது. அது தவறு. அவர்களுக்கும் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் அதனை முன்வைத்திருக்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் இந்த கோரிக்கையிலே ஊராட்சி ஒன்றிய பணியாளர்களுடைய ஓய்வூதிய வைப்பு நிதி தொகையிற்குரிய வட்டி தொகை முழுமையாக அவர்களுக்கு வழங்கப்படாத ஒரு நிலைமை இருக்கிறது. ஊர்நல அலுவலருடைய பயிற்சி காலத்திலே அவர்கள் பயிற்சி பெற்ற 2 ஆண்டுகளுக்குரிய ஓய்வூதிய 2 ஆண்டுகளுக்குரிய அந்த இன்கிரிமெண்ட் வழங்க வேண்டும் என்று நாம் இங்கே வைத்திருக்கின்றோம். ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கின்ற அந்த அலுவலர்கள் மீது முறையான ஒரு குறிப்பிட்ட காலத்திலே நடவடிக்கை எடுக்க வேண்டும், முடிக்க வேண்டும் என்று அரசு ஆணையிட்டாலும் அந்த ஆணை முழுமையாக படுத்தப்படாத நிலை இருக்கிறது. விஜிலன்ஸ் என்ற பேரிலே லஞ்ச ஒழிப்புத்துறை அவர்களுடைய இஷ்டத்திற்கு எவனோ ஒருத்தன் ஒரு பெட்டிஷன் போட்டானா, மொட்டை பெட்டிஷன் போட்டானா, அதை எடுத்து கொண்டு வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை அர்த்த வகையிலே ஊழியர்களை மிரட்டி அவர்களை தங்களுக்கு சாதக நிலைநிறுத்த பார்க்கின்றது. அது தவறு என்பதை நாங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை கமிஷனர் வரையிலுமே இந்த பிரச்சனையை கொண்டு சென்றிருக்கின்றோம். அதெல்லாம் தவறு என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டு அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். அதே போல பொதுவான நிலைமைகளிலே நம்மளுடைய பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். 70 வயது முடிந்த ஓய்வூதியர்களுக்கு அவர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம். இதனால ஒன்றும் அரசுக்கு எந்த விதமான அதிகமான நிதி சுமையும் இல்லை என்பதை நாங்கள் பட்ஜெட் போடுவதை போல அவர்களுக்கு நிலைமைகள் எல்லாம் கணக்கீடு செய்து அரசூழியர் சங்கம் வழங்கியிருக்கின்றது. நான் ஜாக்டோஜியோ மூலமாக வழங்கியிருக்கின்றோம். இந்த கோரிக்கைகள் எல்லாம் முன்வைத்து நாங்கள் 2 கட்ட ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம். அடுத்த கட்டத்தை மாநில செயற்குழு கூடி அடுத்ததாக அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் செல்வோம். நான் ஆர். சுப்பிரமணியம், மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அலுவலர் சங்கம்.